ஆயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
விண்ணத்திர பிதாவாகிய இறைவா,
எங்களுக்காக சுவாமி,
பரிசுத்த ஆவியாய் இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
மூவொரு இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
புனிதருடைய அரசியான புனித மரியாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பெல்ஜியம் நாட்டில் சீர்ட்ட என்ற சிற்றூரில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பதிமூன்றாம் நாள் பிறந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சக்கரியாஸ் பெர்க்மான் எலிசபெத் என்ற ஏழை தமிழருக்கு மகனாக பிறந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிறந்த இரண்டாவது நாளை திருமுழுக்கு பெற்ற புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆறு வயது முதலே அதிகாலையில் எழுந்து திருப்பலிக்கு சென்று பக்தியுடனும் தெய்வ பேதைப்பீட உதவி செய்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிறு வயது முதலே குருடாக மாறவென்று தீராத ஆவல் கொண்டிருந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எத்தகைய உதவியும் பிறருக்கு செய்ய எப்பொழுது தயாராக இருந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இளம் வயதில் நான் புனிதனாகாவிட்டால் எப்பொழுது புனிதனாக முடியாது என்றுரைத்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிறு வயதிலே நற்கருணை நாதரிடம் மணிக்கணக்காக அநேக நேரம் ஜெபிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆலயத்திற்கு வருகின்ற போதெல்லாம் அன்னை மரியாவின் கிபிக்கு சென்று ஜெபிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மெக்கலன் என்னும் இடத்திலுள்ள இயேசபை கல்லூரியில் பயில்கின்ற போது அன்னை கன்னி மரியாவின் தோழமை என்ற மாதா சம அமைப்பில் உறுப்பினராக சேர்ந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தனது பதினேழாவது வயதில் இயேசபை நவதரத்தில் சேர்ந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாட்சியும் பிறருமுதான் துறவரத்தின் தொடக்கம் என்று தனது நவதரத்தை தொடங்கிய புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னை மரியாவின் மீது கொண்டிருந்த பக்தியால் ஒவ்வொரு சனிக்கிழமை உணவை குறித்து உபவாசமிருந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குற்றம் உடையவராக எவரை பற்றி கேள்விப்பட்டால் அவருக்காக மங்கள வார்த்தை ஜெபம் ஜெபித்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஏழு முறையாவது ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உறைபனி மிகுந்த கடல் குளிர்காலத்திலும் இரவு வேளைகளில் சிலுவை பாதை பாடுகளை தியானித்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் ஒழுங்கு புத்தகத்தை அதிகமாக நேசித்து முழு மனதோடு அனைத்தையும் கடைபிடித்து வாழ்ந்த புனித பெர்க்மான் செல்லப்பரி,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செல்வங்கள் சேர்த்து பயனில்லை என்று அறிவுரை கூறி தனது தந்தைக்கு இறை அழைத்தலை உணரச் செய்து அவரையும் குரூரா மாற்றிய புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னை மரியாவின் அமலோற்பவத்தை அதிகமாக நேசித்து தானும் தூய்மையாக வாழ்ந்த புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்னால் அன்பு செய்யப்பட்ட அடைவரை அமைதி இழந்தனாய் இருக்கிறேன் என்று கூறி இயேசு கிறிஸ்து அதிகமாக நேசித்த புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பீட சிறார்களின் பாதுகாவல் என திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செய்வன திருந்தச்சி என்ற விருது வாக்கினை வாழ்ந்து காட்டிய புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சோதனை நேரத்தில் அன்னை மரியாளை என் அடைக்கலம் என்று வைத்த புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரிசுத்த வாழ்வு வாழவென்று அன்னை மரியாவின் அமல உற்பவத்தை நம்புகிறேன் என்று ஒரு தாளில் எழுதி நற்கருணை நாதருக்கும் அன்னை மரியாவிற்கும் வாக்குறுதி கொடுத்து இரத்தத்தால் கையொப்பமிட்ட புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபமாலை பாடுபட்ட சிறுவம் சபையின் ஒழுங்கு புத்தகமாகவே எனது மூன்று பொக்கிஷங்கள் என்று இறக்கு வரை தன்னோடு வைத்து கொண்ட புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் பாடுகளை கண்டு பாவித்து நோய் துன்பங்களை ஏற்றவரான புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி தனது இருபத்தி இரண்டாவது வயதில் இறைவடி சேர்ந்த புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் நாளன்று புனிதராக உயர்த்தப்பட்ட புனித பெர்க்மான் செல்லப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவன் செம்மறியே,
சுவாமி,
உலகின் பாவங்களை போக்கும் இறைவன் செம்மறியே,
சுவாமி,
உலகின் பாவங்களை போக்கும் இறைவன் செம்மறியே,
இயேசுவே தயவு பண்ணி ரட்சியும் சாமி.
கிறிஸ்துவின் வாக்குறுதிக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
புனித பெர்க்மான் செல்லப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல ஆண்டவராக இறைவா, இளமையிலே புனிதமடைந்த தூய பெர்க்மான் செல்லப்பரே, இம்மையில் நாங்கள் படுகின்ற துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் அனைத்திலும் உம்மை போல உறுதியான மனதில் எதிர்கொண்டு வெற்றி பெற தேவையான உடல் நலத்தையும் ஆன்மீக நலத்தையும் சமூக நலத்தையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரை நோக்கி ஜெபம்.
கிறிஸ்துராஜபுரமாலயத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருவாசனம் கொண்டெழுந்தருளிருக்கிற புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, பரிசுத்ததனம் விளங்கும் எங்களின் பாதுகாவலரே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, பீடச்சிறார்களின் காவலரே, கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோ உமது திருமுக மண்டலத்தை அண்ணார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோ. மகா எளிமை பொருந்திய புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, இளமையிலே தூய வாழ்வு வாழ்ந்த சம்மனசே, செய்வன திருந்தச் செய் என்று வாழ்ந்தவரே, ஐயா, இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீர் அல்லவோ, எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ, எங்கள் சந்தோஷம் நம்பிக்கை பாக்கியமும் நீரல்லவோ. நீர் எங்கள் ஞானத்தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கிய பேரில் தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும், அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீ நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்?
தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் வேறில் தயவாயிரும். பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாவரமே, தயை கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவர்களுக்கு தஞ்சமே, உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ. ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோம். துன்பமும் பிணி வறுமை முதலிய கேடுகளினால் வாடி நொந்தோ. எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ? எங்களுடைய அழுகை கண்ணீர் உம்முடைய இருதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியாகுமோ ஐயா? எங்களின் அன்பான தகப்பனே, எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தருளும் அன்பு நிறைந்த தகப்பனே, ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.